இந்தியாவில் விளையாட்டுத்துறையினை மேம்படுத்துவதில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டம் முக்கிய பங்கினை வகிக்கிறது. இந்த திட்டம் அனைத்து தரப்பினரும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற வேண்டும் என்பதற்காக உள்ளது. கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு சிறந்த அளவில் விளையாட்டு பயிற்சிகள் அளித்து சிறப்பிடம் பெறுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குதல், உதவித்தொகைகள் வழங்கி ஊக்கப்படுத்தல் போன்றவைகள் மத்திய அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுபோல பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கான விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்தி உள்கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. கேலோ இந்தியா இளைஞர்களை வலுப்படுத்தி நல்ல வளமையான பாரதத்தினை உருவாக்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. குரு சிஷ்ய பாரம்பரியத்தினை கொண்டதாக கேலோ இந்தியா திட்டம் காணப்படுகிறது. இந்த திட்டத்தினை பள்ளிக்கூட மாணவ மாணவர்களுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். நாகை மாவட்டத்தில் உள்ள விளையாட்டு அரங்கில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இதுபோல விளையாட்டு மைதானம் மற்றும் இதர கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய கட்டமைப்புகள் இளைஞர்களை ஊக்குவித்து விளையாட்டு மூலம் புத்துணர்ச்சியினை பெற செய்கிறது. மாவட்டத்தில் மத்திய அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் கேலோ இந்தியா விளையாட்டுகளுக்காக தனியாக ஒரு பயிற்சியாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவரின் மூலமாக குழு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இதர விளையாட்டுப் போட்டிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறுபவர்கள் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள அனைத்து விதமான பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. இது மட்டுமின்றி கேலோ இந்தியா திட்டத்தில் தேசிய அளவில், உலக அளவில் உள்ள போட்டிகளில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. இதுபோல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளிலும் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இது பற்றி நாகை மாவட்ட விளையாட்டு அலுவலர் SM Kumaran அவர்கள் கூறுகையில்,
நான் SM Kumaran, மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர், நாகப்பட்டினம். வந்துட்டு தினமும் காலை மாலை கேலோ இந்தியா டிஸ்ட்ரிக்ட் சென்டர் மூலமாக வாலிபாலுக்கு பிரத்யேகமாக ஒரு பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 30 மாணவர்கள் மாணவிகள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். இந்த மாணவ மாணவியர்கள் மாநில அளவிலும் சரி, மாவட்ட அளவிலும் சரி, தேசிய அளவிலும் பங்கு பெற்று நிறைய சாதனைகள் செய்து வருகின்றார்கள். இவர்களது பயிற்சிகள் தினந்தோறும் தவறாமல் நடைபெற்று வருகிறது. இதற்காக இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் வந்துட்டு இந்த பயிற்சிகள் இதுக்கான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதிகளை மென்மேலும் தொடர்ந்து பயன்படுத்தி நாகப்பட்டினம் பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து மித்ரன். கேலோ இந்தியா வந்து இந்த கிரவுண்டை நல்லா நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் மேட்ச்சுக்கு வரும்போதெல்லாம் சூப்பராக இருக்குது கிரவுண்டு. எந்த கல் மண்ணெல்லாம் இல்லை. மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி.
நாகை மாவட்ட விளையாட்டு அரங்கை பொறுத்தமட்டில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் நல்ல முறையில் சிறப்பாக சீர் செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக இந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் அதிக அளவில் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த திட்டமானது மாணவர்களுக்கும் அதாவது பொதுமக்களுக்கும் பயன்மிக்க வகையில் உள்ளது என்றால் இது மிகையாகாது. நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.